தமிழ்நாட்டை வேறு யாரும் ஆளக்கூடாது, பாஜகவை உள்ளே விடாதீங்க இப்படின்ட்டு அண்ணாமலைக்கு எதிராக சில தரப்பு வாதங்கள் எடுத்து வைக்கப்படுகிறது. ஓபிஎஸ் மற்றும் இபிஎஸ் அணிகள் பாஜக கூட இணைகிறார்களா, இல்லை பாஜக தனி பெரும்பான்மையுடன் தமிழகத்தில் ஆட்சி அமைக்க போகிறதா? இதை பற்றியதான் ஒரு அனல் பறக்கும் விவாதத்தை நாம் இப்போ முழுமையாக காணொலியாக பார்க்க இருக்கோம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரே ஒரு subscribe and bell all set பண்ணி வச்சுக்கோங்க. தமிழக பாஜகவில் எப்பொழுது அண்ணாமலை தலைவர் ஆனாரோ அப்போதிலிருந்தே திராவிட கட்சிகளுக்கு போவதாக தொடங்கிவிட்டதுங்க. அதிலும் அண்ணாமலை நடத்தி வரும் பாத யாத்திரை தமிழக மக்களிடையே பெரும் விழிப்புணர்வை ஏற்படுத்திவிட்டது. அதனால் வரப்போகிற மக்களவை தேர்தலில் இருந்து பாஜகவின் வாக்கு வங்கி பெரிய அளவில் உயர்ந்த உயர்ந்திருக்கு. அதிமுக திமுக கட்சிகளுக்கு அது சரிவை ஏற்படுத்தும் சூழல் உருவாக்கியிருக்குங்க. இந்த தகவல் வெளியாகி வரும் அனைத்து கணிப்புகளுமே உறுதிப்படுத்தி வருவதால் மு க ஸ்டாலின் மற்றும் எடப்பாடியும் கடுமையான அப்செட்டில் இருந்து வராங்க. இது குறித்து தற்பொழுது தினமலர் நாளிதழ் வெளியிட்டுள்ள ஒரு செய்தி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது தமிழகத்தில் பாஜக வளர்ச்சி காரணமாக திராவிட கட்சிகள் கடுமையான பீதி அடைந்துள்ளன. அதன் காரணமாக திமுகவும் அதிமுகவும் பாஜகவின் வளர்ச்சியை தடுக்க ரகசிய வியூகம் வகுத்து கூட்டு சதியில் ஈடுபட்டிருப்பதாகவும் த தெரிவிச்சிருக்காங்க. அதனால் கடந்த காலங்களில் அதிமுகவை கடுமையாக எதிர்த்து வந்த மு க ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது அதிலிருந்து பின்வாங்கி கொண்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளாங்க. குறிப்பாக முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ்ஸின் கடும் எதிர்ப்பையும் மீறி அதிமுக பொதுச் செயலாளராக உள்ள எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவியை முன்னாள் அமைச்சர் உதயகுமாருக்கு வழங்கினார் என்றாலும் சட்டசபையில் எதிர்க்கட்சி தலைவர் இருக்கை பன்னீர்செல்வத்துக்கே வழங்கப்பட்டிருக்கு. அதே உதயகுமாருக்கு ஒதுக்க ஒது ஒதுக்க கோரி கடந்த ஓராண்டுக்கு மேலாக எடப்பாடி பழனிசாமி போராடி வந்தார். ஆனால் அதையும் மு க ஸ்டாலின் கண்டு கொள்ளவே இல்லைங்க. எடப்பாடியை பழிவாங்க முயற்சியாக அவர் அருகிலேயே அமர வைத்தார். மேலும் இந்த நிலையில்தான் தற்பொழுது திடீரென்று அதிமுகவின் கோரிக்கையை பரிசீலிக்க வேண்டும் என்று மு க ஸ்டாலின் சட்டசபையில் பேச அதற்கு அடுத்த நாளே உதயகுமாருக்கு எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கை ஒதுக்கப்பட்டது. இப்படி மு க ஸ்டாலின் விஷயத்தில் விட்டு கொடுத்து இருப்பதற்கு முக்கிய காரணம் என்னன்னு தெரிய வந்தது. அதோடு ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு அதிமுகவின் இடத்தை பிடிக்க பாஜக முயற்சிப்பதாக திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விசிகா கட்சிகள் வெளிப்படையாகவே பேசிட்டு வராங்க. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பொறுப்பேற்ற பிறகு அதிமுக பாஜக உறவு மோசமடைந்திருக்குங்க. இரண்டு பிப்ரவரி இரண்டு இருபத்தி ரெண்டாம் தேதி நடந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் பாஜக தனித்தே போட்டியிருந்தது. இந்த நிலையில் சமீபத்தில் முன்னாள் அமைச்சர் கே பி முனுசாமி திமுக அரசை ஒரு கட்டத்திற்கு மேல் விமர்சிக்க முடியாது, உங்கள் இடத்துக்கு, அதாவது ஆளுங்கட்சி வரிசைக்கு நாங்கள் வர வேண்டும், எதிர்க்கட்சி வரிசைக்கு நீங்கள் வர வேண்டும், அது வெறும் சமயம், வெறும் மூன்றாவது சக்திகள் வருவதை தடுக்க வேண்டும் என்று பாஜகவை மறைமுகமாக குறிப்பிட்டு பேசியிருக்காங்க. இது சொல்ல போனால் நமக்கு நடப்பது எல்லாம் பங்காளி சண்டைதான் வென்றும் சட்டசபையில் அவர் வெளிப்படையாக பேசியிருக்கிறார். அதாவது முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தமிழகத்தில் திமுக ஆள வேண்டும் என அதிமுக ஆள வேண்டும் என்ற மற்ற கட்சிகள் ஆளக்கூடாது என்பதற்காக பல்வேறு விஷயங்களை திமுகவும் அதிமுகவும் இணைந்து செயல்படுவதாகவும், அதனால்தான் எடப்பாடி பழனிசாமி அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீதான ஊழல் வழக்குகள், கொடநாடு கொள்ளை வழக்குகள் ஆரம்பத்தில் காலகட்டத்தில் பேசப்பட்ட வேகம் இப்பொழுது இல்லை என்று கூறப்படுதுங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பெயரளவுக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்திவிட்டு விஷயத்தை அப்படியே முடித்துவிட்டார். இதற்கு காரணம் மு க ஸ்டாலினும் எடப்பாடிக்கும் இடையே ரகசிய உடன்பாடு ஏற்பட்டுவிட்டது. பங்காளியான தாங்கள் மட்டுமே தமிழ்நாட்டை ஆள வேண்டும், மூன்றாவது சக்தியான பாஜக எக்காரணத்தை கொண்டும் உள்ளே விடக்கூடாது என்பதற்கான அவர்களின் இந்த ஒப்பந்தம் போடப்பட்டிருப்பதாக சில தகவல்கள் வெளியாகியிருக்குங்க. ஸோ விரைவில் என்ன நடக்கும் அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக தமிழ் அருவி மணியன் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் செயல்பாடுகளில் தமிழகத்தில் பாஜகவுக்கு பதினைந்து சதவீத ஓட்டுகள் கூடுதலாக கிடைக்கும் என்று கூறினார். ஆனால் தற்பொழுது வெளியாகும் கருத்துக்கள் தமிழகத்தில் அதிமுகவை விட பாஜகவுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் வரை ஓட்டுகள் கிடைக்கும் என்று கூறுகிறார்கள். இந்த நேரத்தில் மு க ஸ்டாலின் உடனான எடப்பாடி பழனிசாமியின் சமரச போக்கால் இனி தமிழக அரசியல் களம் திமுக பாஜக என மாறிவிடும். இதை தடுக்கவே திமுகவும் அதிமுகவும் மறைமுகமாக போராட்டத்தில் ஈடுபட்டதாக தெரிய வருகிறது என்று தமிழருவி மணியன் தனது கருத்தை வெளியிட்டார். இப்படி தினத தினமலர் நாளிதழ் வெளியிட்டுள்ள செய்தி அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குங்க. ஸோ தமிழகத்தில் பாஜக வெற்றி பெறுமா இல்லையான்றதை விரைவில் பார்க்கலாம். அரசியல் வட்டார செய்திகளை உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.